शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तं वन्दे गुरुपरम्पराम्। अरुणां करुणातरङ्किदाक्षीं धृतपाशाङ्कुशपुष्पबाणचापाम् अणिमादिभिरावृधामयोगैः अहं विद्येव विभावये भवानीम्। अधिमधुरचापहस्तामपरिमितमोतबाणसौभाग्याम् अरुणाम् அதிசயகருணாம் அபிநவகுலசுந்தரீம் வந்தே பூதநாதம் மகாதேவம் சர்வலோகமகேஸ்வரம் பூர்ணா புஷ்கலாசகிதம் வந்தேஹம் ஹரிஹராத்மஜம். நேத்துக்கு ரொம்ப விசேஷமாக சுவாமி எப்படி தன்னுடைய பக்தனுக்கு அனுகிரகம் பண்ணினார்ங்கிறத நம்ம சிந்தனை பண்ணினோம். அது மாதிரி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டாக்க, தன்னுடைய ஒரு பக்தைக்கு தானே பெண் உருவத்தில் வந்து பிரசவம் பார்த்த ஒரு சரித்திரத்தை நம்ம இன்னைக்கு சிந்தனை பண்ண போகிறோம். அவருடைய தகப்பனாரும் தாயாரும் ஏற்கனவே அந்த மாதிரி பண்ணியிருக்கா. சுவாமியும் சரி அம்பாளும் சரி ரெண்டு பேருமே தன்னுடைய பக்தாளுக்கு அனுகிரகம் பண்ணி பிரசவம் பார்த்துருக்கான்னு நிறைய கதைகள் நம்ம படிச்சிருக்கோம். திருச்சின்னு திருச்சிராப்பள்ளின்னு பேர். அந்த க்ஷேத்திரத்துல சுவாமிக்கு மாத்ருபூதேஸ்வரன் அப்படின்னு பேர். சம்ஸ்கிருதத்துல தமிழ் அழகான பேர் தாயும் மாணவர் அப்படின்னு பேர். தாயுமானவர்னா என்னன்னு கேட்டாக்க தந்தை மாத்திரம் இல்லை சுவாமி, அவர் சாட்சாத் தாயாவும் இருந்து அனுகிரகம் பண்ணக்கூடிய பரம கருணாமூர்த்திங்கிறதுனால அவருக்கு தாயுமானவர்னு பேர். புருவத் அசச்சா சிருஷ்டி, திரும்பி அசச்சா ஸ்திதி, இன்னொருத்தர் அசச்சா சம்ஹாரம். புருவ அசைவுனாலேயே லோக விளையாட்டு பண்றாரா மகாசாஸ்தா. அதனால சுந்தர ப்ரூ விலாசம்னு இங்க சொல்லியிருக்கிறதுக்கு அந்த புருவத்தை அசைக்கிறதுல மாத்திரத்திலேயே எல்லா விதமான லீலைகளையும் சுவாமி பண்ணின்னு இருக்காரா. ஸ்ரீ பூர்ணா புஷ்கலேஷம், பூர்ணாம்பிகைக்கும் புஷ்கலாம்பிகைக்கும் ஈசனா பிரகாசிக்கக்கூடியவரும், ஸ்ருதி வினோத பதம் வேதங்கள் ஸ்துதிக்கக்கூடியதான அழகிய திருவிடையை உடையவரும், சுத்த பஸ்மாந்தரங்கம் விபூதியை தரிச்சு கொண்டிருக்கக்கூடியவரும், அழகிய சாந்தம் அழகிய சாந்தமே உருவா இருக்கக்கூடியவரும். சாந்தம்னா பொறுமையா இருக்கிறது மாத்திரம் கிடையாது. இந்த ஜீவாத்மாவானது பிரம்மாத்மாவோட சேர்ந்துடுத்துன்னு சொன்னாக்க அந்த அந்த நிலைக்கு தான் சாந்தம்னு பேர். நவரசங்கள்ல ஒன்பதாவது ரசம் சாந்தி ரசம்னு பேர். அது எதை குறிக்கிறதுனா இந்த ஜீவாத்மாவானது பிரம்மாத்மாவோட சேர்ந்துடுறது. அந்த சாந்தத்தை அனுகிரகம் பண்ணக்கூடியவரும் மோட்சத்தை கொடுக்கக்கூடியவரும் சச்சிதானந்த மூர்த்தம் சத்து சித்து ஆனந்தமயமா பிரகாசிக்கக்கூடியவரும் சாஸ்தாரம் அதிகாரியாவுமான அவர் திருவடியே ஸ்மரிக்கிற தர்மபாலம் தர்மத்தை காப்பாற்றக்கூடியவரும் அதர்மத்தை அழிக்கக்கூடியவரும் ஹரிஹர தனயம் விஷ்ணுவிற்கும் சிவனுக்கும் பிறந்தவரும் சாட்சி பூதம் உலகத்துக்கெல்லாம் சாட்சியானவருமான சுவாமியின் திருவடியே சரணம்னு அவரையே பிடிச்சுக்கிறேன். சுவாமி உன் திருவடி தான் கதிப்பா, வேற கதி கிடையாது, என் பெண்ணை நீ தான் காப்பாத்தணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறார் அவர். அப்படி பிரார்த்தனை பண்ணிட்டு பார்த்தாக்க தூரத்துல ஒரு வெளிச்சம் ஒன்று தெரிகிறது.
ஏதோ வெளிச்சம் தெரியாது, சரி நம்ம பொண்ணை காப்பாத்திடலான்னு அந்த வெளிச்சத்தை நோக்கி இவர் அந்த பக்கம் போன உடனே இந்த பக்கம் சாட்சாத் அந்த மகா சாஸ்தாவே பால சாஸ்தாவே ஒரு ஒரு ஸ்திரீ ரூபத்தை தாங்கிண்டாராம், ஒரு பெண் உருவத்தை தாங்கிண்டாரா. மருத்துவச்சி வேஷத்துல தானே வந்து அந்த பெண்ணுக்கு பிரசவம் பார்த்தாராம். மருத்துவச்சி வேஷத்துல வந்து பெண்ணுக்கு பிரசவம் பார்க்க தங்க விக்கிரகம் மாதிரி அழகான ஒரு குழந்தை பிறக்கிறது. போன தகப்பனார் திரும்பி வரார். இவர் பிரசவம் பிரசவம் ஆயிடுது நல்லபடியா. தகப்பனார் திரும்பி வரார். மருத்துவச்சி நிக்கிறத பார்த்து சந்தோஷம் தாங்கல்ல. அந்த இடத்துல ஒளி தெரியறதுன்னு போனாக்க ஒண்ணுமே தெரியவே இல்லையே, எதுவுமே தெரியல, என் பொண்ணை எப்படி காப்பாத்த போறேன்னு நினைச்சுட்டு இருந்தேனே, தெய்வம் மாதிரி வந்து நீ காப்பாத்தினியேம்மா, நீ தான் பராசக்தியோ, நீ யாருன்னு எனக்கு தெரியவே இல்லையே, ரட்சிக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த அந்த என்ன பண்ண தன் கையில இருக்கிறதான அந்த குழந்தைய தன் கையில வாங்கிட்டு குழந்தைய கொடு அப்படின்னு குழந்தைய வாங்கிக்கிறார். மருத்துவச்சியை பார்த்தாலும் குழந்தையை இப்படி பார்த்துட்டு மருத்துவச்சியை நிமிர்ந்து பார்த்தாக அங்க மருத்துவச்சி இல்லை, அந்த இடத்துல மறைஞ்சு போயிட்டாளாம். ஒரு அசரீரி கேட்கறது, இன்னுமா உனக்கு புரியல யாரு வந்தான்னு? சாட்சாத் நானே தாம்பா வந்தேன், உன்னுடைய உன் அபயக்குரலையும் உன் பெண்ணுடைய அபயக்குரலையும் கேட்டு அனுகிரகம் பண்ணுறதுக்கு வந்தது சாட்சாத் பாலசாஸ்தாவான நானே தான், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், என் அனுகிரகம் உனக்கு பூர்ணமா இருக்கும். இப்ப உனக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, உன் பெண்ணுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு இல்லையா, அந்த குழந்தைக்கு எட்டு குழந்தைகள் பிறக்கும், எட்டு பேர் பிறப்பா, எட்டு பிள்ளை கூட்டத்தார்னு அவளுக்கு பேர் உண்டு. அந்த பேர்ல அவ என்னையே குலதெய்வமா நினைச்சு கொண்டு என்னையே வணங்கிண்டு வரட்டும், என் கட்டாட்சம் பரிபூர்ணமா அவள் இருக்கும். சாஸ்தாவை சொல்ல சாஷ்டாங்கமா இவர் நமஸ்காரம் என்றாள். சுவாமி நீரேவா வந்து என் பெண்ணுக்கு பிரசவம் பார்த்தேன், உன் கட்டாட்சத்தை நான் என்னன்னு சொல்றது, உன் கருணையை நான் என்னன்னு சொல்ல முடியும், எப்பேற்பட்ட ஒரு மகா கருணை உனக்கு, நீயே ஸ்திரீ ரூபத்துல வந்து என் பெண்ணுக்கு பிரசவம் பார்த்தேன்னு சொன்னா என் பெண் என்ன பாக்கியம் பண்ணிருக்கணும், இந்த பிறந்த இந்த குழந்தை என்ன பாக்கியம் பண்ணிருக்கணும், உன் திருவடியே தான் கதி, நீரே தான் அபயம்னு சொல்லிட்டு நித்தியம் யோகீந்திர பிருந்தேர் உபசரித பதம் நிர்மலம் ஞானமுத்ர ஞானமூர்த்தம் நிஷ்கலம் புஷ்கலாம்பா பிராணநாதம் சிம்ஹாரூடம் சுரேஷம் நிகமாதி பூஜித பதம் சுபதரகரம் வேத வேதாந்த ரூபம் சாஸ்தாரம் சகல பயகரம் சத்யரூபம் பஜேஹம் அப்படின்னு சொல்லிட்டு நித்தியம் யோகீந்திர பிருந்தேர் உபசரித பதம்னு சொன்னாங்க. மகா யோகிகளால மாத்திரம் நமஸ்கரிக்கப்பட்டவர்னு அர்த்தம். சாதாரணமா நமஸ்காரம் பண்ண முடியாத அவரை யோகிகளால மாத்திரம், ஞானிகள் மாத்திரம்தான் தெரிஞ்சுக்க முடியுமா அவர் ரூபத்தை. எல்லாரும் நமஸ்கரிக்கலாம் நம்ம, அவர் ரூபம் இன்னதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொன்னாக்க, அவர் மகிமை இன்னதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொன்னாக்க யோகிகள் மாத்திரம்தான் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி யோகிகளால சேவிக்கப்படக்கூடியதான அழகிய பதத்தை உடையவரும் நிர்மல ஞானமூர்த்தம் நிர்மலமான ஞானமே வடிவா பிரகாசிக்கக்கூடியவரும் நிஷ்கலம் பிரம்மமா பிரகாசிக்கக்கூடியவரும் புஷ்கலாம்பா பிராணநாதம் புஷ்கலாம்பிகையின் பிராணநாதனா இருக்கக்கூடியவரும் சிம்ஹாரூட்டம் சிம்ஹவாகனத்துல வீட்டில் இருக்கக்கூடியவரும் சுரேஷம் தேவர்களுக்கெல்லாம் ஈஸ்வரனும் நிகமாதி பூஜித பதம் நிகமங்களால பூஜை பண்ணப்பட்ட அழகிய திருவடியை உடையவரும் சுப தரகர மங்களத்தை கொடுக்கக்கூடியதான அழகிய கரத்தை உடையவரும் வேத வேதாந்த ரூபம் வேதாந்தங்களால பூஜை பண்ணப்பட்ட மகா சாஸ்தாவும் சாஸ்தாரம் அந்த சாஸ்தாவை சகல பயஹரம், எல்லா பயத்தையும் போகக்கூடியவருமான சத்திய சத்தியவஸ்துவா பிரகாசிக்கக்கூடிய அவர் திருவடியே ஸ்மரிக்கிறேன். அவரை விட்டா வேற கதி கிடையாதுன்னு சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணி தன் பெண் கொண்டு வந்திருந்தா இல்லையா, அவ சம்பிரதாயம் என்னன்னு கேட்டாக்க புகுந்தாத்துலேந்து புறந்தாத்துக்கு வரும் பொழுது என்ன பண்ணுவானாக்க வெல்லத்தையும் அரிசியையும் கொண்டு வருவாளாம். அந்த அரிசியையும் வெல்லத்தையுமே நைவேத்தியம் பண்ணினாரா மகாசாஸ்தாக்கு. அது மாதிரி இன்னைக்கும் அவ பரம்பரையை சேர்ந்தவா என்ன பண்ணுவா அப்படின்னு கேட்டாக்க புகுந்தாத்துலேந்து சீமந்தம் நல்லபடி நடந்து முடிஞ்ச உடனே சுகப்பிரசவம் ஆகணுங்கிறதுக்காக புக்காத்துலேந்து கொண்டு வந்த அரிசியையும் வெல்லத்தையும் இன்னைக்கும் சாஸ்தாக்கு நைவேத்தியம் பண்ணி இந்த மாதிரி சுகப்பிரசவம் ஆகணும் பிரார்த்தனை பண்ணிக்கிற வழக்கம் இன்னைக்கும் உண்டு. ஆபத் காலத்துல ஆபத் பாந்தவனா வந்து ஸ்திரீ ரூபத்தை தாங்கி கொண்டு ஒரு பெண் உருவத்தை தாங்கி கொண்டு அந்த மருத்துவச்சியா வந்து தன் தன்னுடைய பக்திக்கு பிரசவம் பார்த்தாரு. எப்பேற்பட்ட ஒரு மகா கருணை பாருங்கோ. அதுதான் கலவு சாஸ்திரு விநாயகௌ அப்படின்னு சொல்லுவா. கலிகாலத்துல சாஸ்தாவும் விநாயகரும் கண் கண்ட தெய்வம். இவாளை ஸ்மரிக்கிறவாளுக்கு எந்த விதமான ஆபத்துமே கிடையாது, எந்த விதமான குறையும் கிடையாது. அஷ்ட ஐஸ்வர்யங்களுமே சரி, போகமும் சரி, மோட்சமும் சரி, சத்தியம் நிச்சயம் உண்டுன்னு சொல்லுவா. அது மாதிரி அந்த ஆபத் காலத்துல தன் பக்தைக்கு ஓடி வந்து அனுகிரகம் பண்ண ஒரு வைபவத்தை இன்னைக்கு நம்ம சிந்தனை பண்ணினோம். நாளைக்கு வேற ஒரு வைபவத்தோட உங்களை சந்திக்கிறேன். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. பூதநாதம் மகாதேவம் சர்வலோகமகேஸ்வரம் பூர்ணா புஷ்கலா சகிதம் வந்தேகம் ஹரிஹராத்ம.